அப்படி இல்லையே, என்ன செய்யறது? நீ ஏற்றுக்கிடுதியா?
மனசு மாற்றி.
கால் வந்துட்டு வா,
அக்கா அமைதியா இருங்க.
வரலாம். இந்தா உன் சொல்லுக்கு இணங்கி வருவா. கல்யாணத்தை முடிச்சு வச்சுக்கோ, நல்லா இரு, போயிட்டு வா. அதே சேலம் வேலை தொழிலால் நஷ்டமும் கடனும் பெற்று வந்த மகன். தொழிலால் நஷ்டமும் கடனும் அடைந்தவர்கள். என்ன தொழில்மா? கால் வந்துட்டு வரலாம். அடுத்து சேலம் பகுதி சம்பந்தம் கண்ட வழியில் சந்தேகமும் மனக்குழப்பமும் உடையவங்க வந்து நிற்கலாம், ரெடியா நிற்காங்க. கால் வந்துட்டு வா, வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். உன் கடைக்கு இடது பக்கத்தில் கிராஸாக ஒரு ரோடு போகுது, போகுதா? அதில் அந்த முனையில் போனால் ஒரு கோயிலும் மெயின் ரோடும் அங்கே வந்துடும். வருதுலாமா? இப்போ உன் கடையில் 6 மாதமாக லட்சுமி கடாட்சம் கிடையாது, வருமானங்கள் குறைவு, மனவேதனை நடக்கு. வியாபாரத்தையும் வெற்றியாக்கி தரேன், கடனையும் தீர்த்தாரேன். வேற என்ன வேணும்?
ரொம்ப கடனாக இருக்கு சாமி.
இந்த கடனை தீர்க்கிறேன்.
பையனுக்கு வேலை வேணும் சாமி.
அடுத்த மாதம் அந்த வேலை தகுந்த முடிவு இருக்கும். போயிட்டு வா வாப்பா, கால் வந்துட்டு வரலாம். அடுத்து இரும்பு சம்பந்தமான தொழில் பார்ப்பவர் யார்? என்ன தொழில்டா தம்பி? இரும்பு சம்பந்தமா?
கறி பவுல் ஒன்று கறி புடவை நெய்யர்.
ஆ சரி, நீங்க என்னமா தொழில்? ஸ்டீல் சம்பந்தமா வியாபாரம் பார்க்குறீங்களா? என்ன வேலை அது? என்ன வேலை? எஸ் ஓகே, உட்கார். என்னடா சம்பந்தம் கண்ட வழியில என்னடா பிரச்சனை?
எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டில் முக்கியமானவர் மட்டும் ஒத்துக்கல.
கண்ண மூடி. அவனை சம்மதிக்க வச்சுட்டேன், அந்த வாழ்வு சம்பந்தமாகும். இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன். நல்லாரு, சந்தோஷமா இரு. முதல்ல தறி தொழில் பார்க்கிறவன். என்னப்பா வேணும்?
தொழிலில் ரொம்ப நாள் நஷ்டம். எனக்கு உடல்நிலையில் சிறுநீர் பையில கட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க.
கண்ணமுடி. கட்டி இருக்கிறது உண்மைதான், ஆனால் கரையுமான்னு பார்த்தேன். இன்ஜெக்ஷன் மூலமாக கரைஞ்சிரும், ஆப்ரேஷன் தேவையில்லை. இன்னும் கொஞ்ச நாள் போனால் கிட்னியை எடுக்கணுங்கிற சூழ்நிலை வரும். அப்படி ஆபத்து வராம உன்னை காப்பாற்றுறேன். கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருப்பான். கடன் படாமல் காப்பாற்றுறேன், ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். சந்தோஷமா இருங்க, போயிட்டு வாங்க. அடுத்து நீங்கள் வாங்க செல்ல மக்களே.
கருவில் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்த மதனாலே. என்னப்பா வேணும்? என்னம்மா வேணும்? ஏமா அழுத?
அம்மா வழி சரியில்லை சாமி.
அம்மா
நிறைய கடன் பட்டுட்டாங்க சாமி.
கண்ணை மூடி உட்காரம்மா பாப்போம். நீ ஏண்டா அழுத?
மனைவி சாமி.
மனைவி
என்ன பண்ணானோ தெரியல சாமி, நிறைய கடன்பட்டு வச்சுட்டான்.
கால் விட்டு வா, கால் விட்டு வா, நீ உட்காரு. சேராத இடந்தனிலே சேர வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். ஒன்னாம் வகுப்புலையும் மூணாம் வகுப்புலையுமே நன்னெறி விளக்கம்னு நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. அதெல்லாம் படிச்சு மார்க் வாங்கிறதுக்கு படிச்சாங்களே தவிர யாரும் கடைபிடிக்கல. தேவையில்லாமல் ஒரு நட்பால இருக்கிற பணத்தெல்லாம் இழந்தது போதாதுன்னு சொல்லி உங்களையும் எதிர்த்து பேசி குடும்பத்துக்குள்ள அமைதியில்லாம ஆக்கி அடுத்தவங்கிட்ட பணம் வாங்கி இவர்களுக்கு உதவி செய்து விட்டார்கள். இப்போ சாகவா வாழவா அப்படிங்கிற முடிவுல உட்கார்ந்துருக்கா. என்னைய விட்டுருங்க, நான் பார்த்துக்கிடுவேன், ஏன் சாவோட இந்த பணம் போட்டும் இந்த கடன் போட்டும் நீங்க யாரும் குறுக்கிட வேண்டாம்னு குழப்பமா பேசுறாராம். உண்மைதானே? கால் வந்துட்டுவாங்க. புருஷனுக்கு தெரியாம பொம்பளை என்னைக்கு பணம் சேர்க்கணும்னு நினைக்காலோ அன்னைக்கு அந்த குடும்பத்துல அமைதி இழந்துரும், கருத்து வேறுபாடு வந்துரும், நிம்மதி நிலைக்காது. அதனாலதான் பொம்பளை இஷ்டத்துக்கு பொருளாதாரத்தை என்ன செய்யக்கூடாது, வைக்க கூடாது. இப்போ உன் குடும்பமே சீர்குலைஞ்சு நிக்கா இல்லையா? இந்த கடனை அடைக்க முடியுமான்னு பாக்குறேன். வாங்கினவனை கொண்டு வந்து உங்க வீட்டுக்குள்ள நிப்பாட்டி பொறுப்பெடுக்க சொல்லிடட்டுமா? கால் வந்துட்டான்,
சாமி தேடுறேன் நானு.
கொண்டு வந்து சேர்க்கிறேன்டா, ஏன்டா கவலைப்படுற? அங்க இருக்கியா? வா, உன்னை பாத்துக்கிறேன் ராஸ்கல், வா வா வா. அவன் பெங்களூர்ல இருக்கான்டா, அவனை நான் வர வச்சிருந்தேன். எதிர்பார்க்காம வருவான், போலீஸ்ல லாக்க பண்ணி பணத்தை வாங்கிடுவான். ஓடு, கடத்தை அவன் ஏத்துக்கிடுவான். நீ போ, அடுத்து பேசுவோம். உங்க அம்மா பத்தி என்கிட்ட பேசாத, செவிட்டு அடிச்சு விடுவான். போவே விட. கருப்பசாமிக்கு சேலம்லாம் போயிருங்க. பெங்களூர்
சேலம் போய் உட்காருங்க. பெங்களூர் வாங்க.
சரக்கு பெங்களூர்.
எங்க போறீங்க?
வீட்டுக்கு போறீங்களா? போங்க.
பக்கத்து வீட்டு பருவ மச்சான் பார்வையிலே படம் பிடிச்சா. கொடுத்தாச்சுன்னா வாங்க. என்ன அந்த பிள்ளைகிட்ட பழகணுமா? வா, யோக்கியம் வாரான், செம்ப தூக்கி வீட்டுக்குள்ள வைங்க. பொண்ணை போக சொல்லுங்க. இந்தாங்க, நல்லா நிம்மதியா போயிட்டா. அடே, உன்னுடைய யோகத்துக்கு இன்னும் 3 மாதத்துக்கு பிறகுதாண்டா பெண் அமையும். அதுக்கிடையில எவ்வளவு லவ் பண்ணாலும் அவ பண்ணுவா, வீடு சம்மதிக்காது. வீடு சம்மதிக்கும், ஆனா அவ சம்மதிக்க மாட்டான். அதனால 3 மாதம் பொறுமையாரு, எந்த பொம்பளைகிட்டையும் போய் மாட்டிக்கிறாத, பொய் சொல்லாம பழகிக்கா. இந்தா
லாட்டரி டிக்கெட் சாமி, லாட்டரி டிக்கெட்டு, பாமாது கேஸு,
பரிசு விழுந்தாச்சு, அது ஓடு. அதே பெங்களூர் எல்லை அடுத்து பேசுவோம்.
மாமாது கேஸு.
பெங்களூர் எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்த மகன் வா. கடன்பட்டு மனவேதனை அடைந்து வந்த மகன் நீந்தானா? காலில் விட்டு வா.
எல்லாம் ஒரே குடும்பமா? எல்லாம் ஒரே குடும்பமா? எத்தனை பேர் ஒரே குடும்பம்? கிட்ட வாங்க ஐயா. நீங்க தனியா உள்ள போறீங்க. தனியா படிங்க.
பேரன் வாங்க. இது யாரு?
பையன்.
என்னடா தொழில் பார்க்குற? அப்படியா? தொழில் சம்பந்தமான கல்வி தான் படிக்க, வெற்றி ஆயிடுவேன், தைரியமாறு. 6 மாதமாக பார்க்கிற தொழிலில் மனவேதனையும் மனக்குழப்பமும் எதிர்ப்பும் இருக்கு. இருக்கா? இந்த நிலைகளிலிருந்து மாற்றி தரணும். இதனால நிறைய பணங்கள் இழந்தாச்சு. இருப்பிடம் பறிபோயிருமோங்கிற பயமும் வேதனையும் உனக்கு இருக்கு. காலில் வந்துட்டு வாங்க.
வீடு தகராறு பண்ணிட்டே
ஆமாடா, இருப்பிடம் பறிபோயிருமோன்னு நினைக்கிறோம்ல, அதுதான். போயிட்டு வா. முத்துக்களோ பெண்கள் தித்திப்பதோ கண்ணம். வரலாம் பக்கத்துல. இவன் யோகத்துப்படி உனக்கு கோடி ரூபா பணம் கிடைக்கும். இந்த பேரன் யோகத்துல உன் கடனையும் தீர்த்துடலாம். உன் வீட்டுக்கு தகராறு பண்ணத பேர அடக்கி உடக்கி பிரச்சனை இல்லாம ஆக்கி தந்துருந்தேன். போயிட்டு வா, நல்லா இருக்கா? இந்தா. ஃபாரினுக்கு வேலைக்கு போறியா, இந்தியாவில் இருக்க போறியாடா? என்னது பாப்பமா, நீ ஜெயிக்க நான் ஜெயிக்கிறேன்னு.
இந்தியாவில் இருக்கு.
நீ முதல்ல ஃபாரினுக்கு தான் போவ.
சாமி, அவன் சிஏ படிக்கணும்னு ரொம்ப ஆசை.
ஃபாரினுக்கு தான் போவ. போய் 3 வருஷம் இருந்த பிறகு தான் இந்தியாவில் நிலையாக வந்து இருப்ப. ஒரு பிள்ளைய லவ் பண்ணுவ, உங்கள் வீட்டுக்கு பிடிக்காது, அதுக்கு பிறகு தான் உன்னைய மீட்ட முடியும். ஆனால் நீ ஜெயிச்சு வந்துடுவ. போயிட்டு வா. எழுதி வச்சுக்கா டயரில் இன்னைக்கு போய். நல்லா இருப்பாளே. ஓடு. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. அதே பெங்களூர் எல்லை நிறைய லட்ச லட்சமான பணத்தை நான் இழந்துட்டேன், எனக்கு எப்போ இந்த தெளிவு கிடைக்கும், எப்போ ரிட்டர்ன் ஆகும்னு கேட்க ஒருத்தன்.
அப்படிங்க அப்படிங்க.
கால் வந்துட்டு வரலாம். எங்கப்பா பணத்தை இழந்தீங்க? ஜெய் சாமுண்டீஸ்வரி பத்ரகாளி. ஆ ஓரமாக இல்லைங்கண்ணே, சும்மாவே நிற்கிறீங்க. என்னப்பா வேணும்?
என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி 2 வருஷம் ஆச்சு, குழந்தையே வேணும். அப்புறமா எனக்கு பணம் அது ஆமாம், இங்கே தேவநிலையில் ஜமீன் மேலே போட்டு ஜமீனில்
லட்ச லட்சமா பணத்தை இழந்தே, அது எங்க இழந்த? இந்தா பணத்தை வாங்கி தாரேன், ஒரு குழந்தை பிறக்கும்.
என் பையனுக்கு
ஆமா, காளீஸ்வரின்னு பேர் வச்சுக்கோ.
காளீஸ்வரி.
ஆமா, வெற்றி. வாழ்க்கையை பத்தி கேட்க வந்ததுக்காக. உங்க அப்பா முகத்தையே அசைக்கலையே, நல்ல மனுஷன். சங்கத்தமிழ் போல் தனித்தவள் சக்தி. வாடா தம்பி வா. 3 வருஷத்துக்கு முன்னால வெளியிடத்துல போய் இருக்கணும்னு சொல்லி முடிவெடுத்தீங்களா? அப்படி போய் இருந்து தோத்து வந்துட்டியா? வேதனைப்பட்டியா? நிறைய பணத்தெல்லாம் இழந்தியா? கெட்டிக்காரனா இருந்திருக்கிய, ஏன்டா அப்படி செஞ்ச? கால் வந்துட்டு வா, நீ உட்காருப்பா.
ஏதாவது தோசை இருக்குமா?
ஆச்சு
ஏதாவது தோசை கீசை
வார.
ஒரு பையன் போயிட்டு
சனி பகவானுடைய தோஷத்தால தான் உனக்கு இல்லற வாழ்க்கை இதுவரை அமையலை. அதனால பங்குனி 20க்கு மேல கல்யாண வாழ்க்கை நடக்கும், நிம்மதியா இருக்கும்.
நம்ம
வெற்றி ஆக்கி தரேன், ஜெயிச்சுக்கலாம்.
சொந்தத்தாவே பண்ணிருக்கோம்.
பந்தத்தில் இல்லை, வெற்றி உண்டு. கால் வந்துட்டு வரலாம், போயிட்டு வாங்க. அடுத்த பைசில் கருப்பசாமிக்கு வேலூர்.
வேலூர் போலாம், வேலூர் வாங்க.
வேலூர் பாஞ்சி வாரம்.
வேலூர் வாங்க, வேலூர் சேலம்னா உட்காருங்க.
என்னம்மா என்னம்மா புறப்பட்டாச்சா?
எல்லாம் உட்காருங்கண்ணே. சரி,
வீட்டுக்கு போகலையா?
வேலூர் வாரத்துக்கெல்லாம் உட்காருங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா,
நீங்க எந்த ஊரு கேட்டு அனுப்பு.
கால் வந்துட்டு வா.
வேலூர்ல போயிருங்க, இடைஞ்சல் பண்ணாங்க. வேலூர்ல போய் பின்னாடி போய்.
வேலூர் வாங்க, பெங்களூர்ல உட்காருங்க.
நீங்க இன்னைக்கு இருந்தா அடுத்த 3 வாரம் இடைஞ்சல் இங்கே சொல்லிட்டீங்க. அந்த பக்கம் போய் நீங்க பின்னாடி கொஞ்சம் நேரம்
என்ன பிள்ளை பார்க்கங்க? எலி. இது யார் இந்த குழந்தை? நீயோ நானோ யார் நிலவே. செட்டப் பண்ணிருக்கேன் நல்ல. நீ எல்லாம் எடிட்டிங் பண்ணதா உண்மையிலே எடுத்ததா?
இல்லை, செல் ஃபோன் இருக்குது, ஃபோட்டோ
அதை உட்கார போங்க, லைன் உட்காரியா உள்ள தள்ளி உட்கார சொல்லு.
ரெண்டும் ஒன்றா செல்ஃபி அடிச்சிங்களோ? கால் வந்துட்டு
வழி வழி
அப்படி சாமி பாதத்தில் வை, எதையும் சொல்லாத. இதை மாதிரி என்னையும் கூட்டி வச்சிட மாட்டேளா?
சாமி பிரச்சனை சாமி.
ஒரு பிரச்சனையும் இல்லை. மனதை அமைதிப்படுத்தி வெளியே சொல்லாம கொஞ்ச நாள் வண்டியை ஓட்டு, ஜெயிச்சு தரேன் போ. இந்தா பணம் பெருகும், ஓடு. வெளியே சொல்லானா சொல்லக்கூடாதுதான். திருச்செங்கோடு,
திருச்செங்கோடு ஊரை பேரு வேலூர் பக்கத்து ஒரே
வேலூர், அவ்வளவுதான். வேலூர் ஒரே உத்தரவு தான்ப்பா இருக்கு, ஒரே உத்தரவு தான் வேலூர்ல. அதான் திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு இருக்கு.
திருச்செங்கோடு.
திருச்செங்கோடு,
திருச்செங்கோடு வாங்க.
போங்க.
வேற எல்லாம் உட்காருங்க. மிச்சம் எல்லாருமே உட்காருங்க.
திருச்செங்கோடு யாரையா? சேந்தனை செங்கோட்டு வெற்பனனை வள்ளி காந்தனை வண்ணமயில் வேலவனை.
உட்காருங்க. ஒரே
எந்த ஊருப்பா? அப்படியா? வா. அங்கிருந்து கொல்லிமலைக்கு எவ்வளவு தூரம்?
இங்கிருந்து ஒரு 40 கிலோமீட்டர்.
அங்க போயிருக்கியா கொல்லிமலைக்கு? பின்ன எப்படி 40 கிலோமீட்டர்னு தெரியும்? பக்கத்துல வா. வாப்பா, எப்பா வலிக்குப்பா. அம்மா என்னடா செய்யணும் உனக்கு?
ரொம்ப கடனாக இருக்கு சார்.
அம்மா சரி, வேற
ரொம்ப கடனாக இருக்கு. பையன் சரியில்லை.
கால் வந்துட்டு வா. உன் பையனை கொஞ்சம் மனத்தை திருத்தி தரணும். அவனுடைய பழக்க வழக்கங்கள்ல தப்பு இருக்கு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை அவனுக்கு இருக்கு, புரியுதா? அதான் வலிக்கு வலிக்குன்னு என் வயத்தை பிடிக்க வச்சோன்னா நீ புரியல.
அந்த ஊரை சேர்ந்து காலை விழுந்து கும்பிட்டாங்கண்ணே.
கால் வந்துட்டு வா.
நீ ஏன் இடைஞ்சல் படிக்கிட்டு இருக்கீங்க? உள்ள உட்காருங்க. ஒரு ஆள் வரும்போது மாறி ஒன்றா வந்துட்டே இருக்காங்க.
வரலாம்.
சொன்னா புரிஞ்சுக்கிட்டு
இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன். 3 மாத கால அவகாசத்துல அதிர்ஷ்டமாக கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும். ஜெயிச்சுக்கா, வெற்றி அடைஞ்சுவா.
உட்காந்து
கர்மசாமிக்கு தென்காசி.
தென்காசி, தென்காசி வாங்க.
தென்காசி,
தென்காசி வாங்க. தென்காசி.
தென்காசியில எந்த இடம் தம்பி?
நகராட்சி பக்கம், நகராட்சி.
நகராட்சி பக்கம். கல்யாணம் பத்தி கேட்க வந்தது யாரு? கால் நட்டுவா. 8 கொடியிலே எல்லம்மா. எல்லம்மன் கோயில் எங்க இருக்கு?
எக்லாசியம் தான் இருக்கு.
எக்கலா தேவி அம்மன்.
எக்கலா சாமி எங்க வீடு பக்கத்துல சாமி.
சரி, நல்லது. கால் வந்துட்டு வாங்க.
ஏய்,
தம்பி என்ன உனக்கு அப்படி கல்யாணம் கண்டிப்பாக முடிக்கணுமோ? உட்காருமா, கட்டாயம் கல்யாணம் முடிக்கணுமா?
ஆமா
அப்படியா? என்ன அப்படி கண்ண முடிக்கா?
சாமி, நல்ல வேலைக்கு போகணும் சாமி.
ஒரு கண்ட்ரோலான பையன் மாதிரி இவனுடைய நடவடிக்கை இல்லை, கொஞ்சம் மாற்றம் இருக்கு.
ஆ சரி சாமி. சரி.
கவலைப்பட வேண்டாம். இந்த வருஷத்துல உனக்கு வேலை அமையும், வருமானமும் கிடைக்கும். இதே வருஷத்துல கல்யாணம் நடக்கும், சொந்த பெண்ணு தான் கிடைக்கும்.
சொந்தத்துலையா சாமி?
ஆமா, இந்தாங்க முடிச்சுக்கோ, ஆனந்தமா இரு, நல்லா இரு.
சரி சாமி.
உள்ள ஒரு படக்கம் இருக்கிறாங்க, என்னன்னு கேட்டுட்டு போறோம்.
வா பக்கத்துல வாக்கா. எட்டி இருந்தா எப்படி, என்ன அர்த்தம் ஏக்கலா தேவி?
சொல்லுவாரு.
சரி,
லவ்ல அதுல பிரச்சனை இல்லை.
ஒன்றும் இல்லை, நல்லா இரு. நீ லவ் பண்ணாத யாரையும் போ.
கொஞ்சம் வழி விடுங்க, ஆள் போகணும். ஒரு ஆள் போற வழி விடுங்க.
கருப்பசாமிக்கு அதே தென்காசி எல்லை பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கும் குழப்பம் திரணும்னு கேட்டு வந்தது யாரு? யாருமா அது? பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கும் குழப்பம் தீர வேண்டும் என்று கேட்டு வந்தது. என்னக்கா குழப்பம்?
பையன் 10th படிக்கான்.
ஆ, கால் வந்துட்டு வா.
கொஞ்சம் சேட்டை அதிகம்.
திருமலை முருகன் கண்ண முடிக்கா. பையனுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குமா? மனநிலைகள் பக்குவப்படாது, வீட்டை விட்டு அடிக்கடி வெளியே போவான். சரியான பிள்ளையா இல்லை, நண்பர்களால் கெட்டு போயிடுவான். அவனை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கு. அதே தென்காசி பகுதி கல்யாணம் சம்பந்தமாக கேட்க வந்தவங்க, திருமணம் சம்பந்தமாக கேட்க வந்தது யாருப்பா? தென்காசியில் எந்த இடம்னா உங்களுக்கு? ஆ, எனக்கு புத்தி கிடையாதுல்ல. என்ன நான் தென்காசி சொல்லி என் கடையம் போய் கடையத்தை கேட்டால் அம்பாசமுத்திரம்பிங்க.
கடையை தென்காசி சொல்லி கட்ட விரும்புறீங்க.
தென்காசி நாராயணசாமி கோயில் பக்கம்.
நாராயண கோயில் பக்கம் யார் இருக்கா? வாங்க அப்படி வழி விடு, வழி விடு.
வழி விடு ஆச்சு, கட்ட விட்டு பாச்சு.
ஆள் அந்த பையன் முடியாத பையன், விடுங்க, அந்த பையன் முடியாத பையன்.
என்னடா செய்து உனக்கு? நாராயணசாமி எங்க இருக்காரு? கால் வந்துட்டு வாங்க.
என்ன கடையத்தை கூப்பிட தென்காசி கூப்பிட்டு பின்ன போய் முதல்ல நின்னுங்க. நீங்க பின்னால நின்னுங்க. கடையை சொன்னா மட்டும் முன்ன வாங்க. கடையை கூப்பிட்டா முன்னால வாங்க. செங்கோட்டை களக்காடு எல்லாரும் ஒண்ணுதான்.
ஆ ஆ வந்துடுவா. தென்காசி மாவட்டம்னு நினச்சி வந்துடுவா. என்னப்பா வேணும்?
படிக்கணும், படிப்பு சம்மந்தமாக படிக்கணும், கால் முடியாமல் இருந்து பள்ளிக்கூடம் போகணும்.
இவனுக்கு நரம்பியல் பிரச்சனை இருக்குப்பா, அதை தீர்த்து தந்துடுறேன், படிக்கவும் தெளிவாக்கி தந்துடுறேன். 28 நாட்கள் பொறுமையாக இருக்கணும். கால் வந்துட்டு வாங்க. 28 நாட்கள் வரலாம்.
உடலில் வலி இருக்குங்க.
அதை பற்றி பின்னால் தனியாக பேசுவோம், வெளியில் பேச வேண்டாம். வாமா பக்கத்தில், இன்னும் பக்கத்தில் வா, பக்கத்தில் வா,
கை தான் வலி.
வெற்றியாக்கி தரேன். போயிட்டாங்க கருப்பசாமிக்கு. சரி, அவ்வளவுதான். அப்புறம் தெக்க போயிடுது களக்காடு எல்லை.
களக்காடு தென்காசியில போய் உட்காரலாம்.
களக்காடு, களக்காடு கருவேலங்குளம் களக்காடு அவனுக்கு காலில் வந்துட்டு வா.
தென்காசி தென்காசி எல்லாம் உட்காரலாம். களக்காடு கடையில போய் உட்காருங்க.
களக்காடு வாங்க, மிச்செல்லாம் உட்காருங்க. தென்காசியில போய் உட்காருங்க.
களக்காடு மட்டும் முன்னால வாங்க, நீங்களா போதும்.
இப்போ எல்லாரையும் போய் உட்கார சொல்லுங்க. அவர் ஒரு இடத்துல.
சாமி வாக்க நிப்பாட்ட சொல்லி திருவாரூர் உட்காருங்கம்மா.
நீ எல்லாம் நிக்க வேண்டாம், போய் உட்காருங்க.
வாக்க நிப்பாட்டுன்னு சொல்லி திருவாரூர்
உன் வீட்டுக்கு பின்பக்கத்துல தண்ணீர் ஓடுற பகுதி இருக்கா? அப்படியா? அதை தாண்டி போனா பஸ் எல்லாம் போகும். அந்த இடத்துல கோயில்லாம் இருக்கு. என்ன செய்யணும் இப்போ உனக்கு?
வீட்டில் எல்லா பிரச்சனையும் இருக்குது. வீட்டில் நான் குடியிருக்கல, ஊரை விட்டு வெளியில் வந்து
நான் சொன்னா வருத்தப்படுவியா? நீ வருத்தப்பட மாட்டியா? இது யாரு? ஆ, நீ ஏன்டா இங்க வந்து நிக்கிற?
தெரியல.
அங்க போ, போயாங்க. சம்மந்தப்படாத ஒருத்தவன் குடும்பத்துல வந்து குழப்பத்தை உருவாக்கி உன்னைய பிரிச்சு வச்சிருக்கான். இப்போ கால் வந்துட்டு வா. அதான் அவன் வந்து உள்ள நின்னான். போ.
அவர் தமிழனை சொல்லியிருக்கான். அவர் என்ன சொல்லுவார்? தமிழை சொல்ல இங்கிலீஷ் சொன்னாரையா? போய் அங்க நில்லு. போயாம சொல்லிக்கிட்டு
பொறுத்திருந்தார் பூமி ஆழ்வார் மகனே.
பட பட பட.
இப்போ உன்னை குடும்பத்தோட ஒண்ணு சேர்க்கணுமா?
பிள்ளையும் பிரிஞ்சு போய் 7 மாதம் ஆகுது.
நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாமே ஒரு தவறான கண்ணோட்டத்துல தான் போயிருக்கு.
களக்காடு
அதனால இதை ஒண்ணு சேர்க்கணும்னு சொன்னா உன்னைய மட்டும் முதல்ல குடும்பத்துல சேர்க்கிறேன். 6 மாதம் கழிச்சு உன் பிள்ளையை கொண்டு வந்து உன்கிட்ட சேர்க்கேன். நல்லா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. அப்படியா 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 அப்படியா. கடையநல்லூர், கடையநல்லூர்.
கேட்டுக்கிறோம். கடையில் ஆளுங்க
பையனை பத்தி கேட்க வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம். சிவா, டேய் சிவா, சிவா கமாக்கா.
ஜெயச்சந்திரன் ஜெயச்சந்திரன்
நீதிமன்ற சம்பந்தமாக உங்களுக்கு சாதகமாக நடத்தி தந்தா போதும்ல, எல்லாமே சரியான நேரத்தில் வந்து சேர்ந்துருச்சு, எல்லாம் வெற்றி ஆயிரும். தைரியமா இருக்கலாம். வேற என்ன வேணும்?
பையனுக்கு பிரச்சனை
அவனுக்கு மகனுக்கு தான்.
அந்த பிரச்சனையை தீர்த்து தரத்துக்கு தான் நீதிமன்ற விஷயத்தை சொல்லுதேன்.
சரி, நல்லா தீர்ப்பாங்க.
தெளிவாக்கி நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். சந்தோஷமா இருங்க.
சரி.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு மாயாபுரம்
மாயாபுரம்
ஆரம்பனே மாயாபுரம். நீங்க தான் முடிவெடுத்து வந்துட்டு உட்கார்ந்துருக்காங்க. நில்லுங்க. மாயாபுரம், மாயாபுரம். மணப்பாறை மாடு பூட்டி மாயாவரம் ஏறு பூட்டி.
அவர் வெளியில போக
கால் வந்துட்டு வரலாம்.
பெங்களூரு வெளியில வரக்கூடாது. செருப்பு தேடி வெளியில போங்க. மற்ற வழிவாழை விட்டு போங்க.
வாப்பா உட்கார். உட்கார்ந்தா என்ன அர்த்தம்? துர்காதேவி அம்மன் எங்க பாருக்கா? பக்கத்துல வரலாம். என்ன வேணும் இப்போ?
பையனுக்கு கல்யாணம் நடக்கணும், கடன் தொல்லை கல்யாணம்.
இப்போ உன் பையனுடைய கல்யாணத்தை பத்தி நான் கேட்டேன். அவனுக்கு வந்து ஏமகால தூதனால ஒரு தோஷம் இருக்கு. துர்க்கியம்மன் கோயில்ல போய் குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு அவன் ஜாதகத்தை கொண்டு என்னைய வந்து பாரு. கல்யாணத்தை முடிச்சு வைக்க வெற்றியாக்கி தாரேன். இந்தா கடனுக்கு வழிவகுக்கிறேன். கருப்பசாமிக்கு நான் கூப்பிடவே இல்லை, நான் கூப்பிடவே இல்லை. கம்பெடுத்து சண்டை போடும் வாத்தியாரு. நீங்க எல்லாம் மாயாபுரமா கும்பகோணமா? மாயாபுரம். கால் வந்துட்டு வரலாம். வீரத்தையே எங்க கிட்ட காட்டுறாரு. உட்கார். என்ன படிக்கிறமா?
கையில வச்சிருக்கோம்.
சரி, என்ன செய்யணக்கா? யாரு இவரு? வாங்க
இங்க வாங்க,
ஐயா, வந்து உட்காருங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
பாப்பா ரொம்ப கைவலி, 4 வருஷமா நிக்கவே இல்லை. 10th first mark, school first. Plus 2 எழுதணும், எழுதவே முடியல. 2 மாசமா அப்படியே,
அவளை மட்டும் விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் வெளியே போங்க.
2 மாசமா அப்படியே உட்காந்துருக்கு வீட்லயே, ஸ்கூலுக்கே போல.
இங்கிட்டு உட்கார், இங்க உட்கார். அம்மா இங்க உட்கார், நீங்க அங்க உட்காருங்க. நினைச்சிருந்து பாப்பி.
பரீட்சை எழுதுனாலே கைவலி.
தாத்தா கையை கோரு, இதை கலத்து அம்மாட்ட கொடு, ஆச்சிட்ட கொடு. இந்த மைக்காங்க தடி வைப்பா. அல்ல காலங்க தடி. கண்ணை முடிச்சா கருப்பசாமின்னு உள்ளத்துக்குள்ள சொல்லு பார்ப்போம்.
பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை இல்லையா?
கையை தூக்கி கும்பிடுமா? நல்ல காதை ஒட்டுற மாதிரி கீழே போடு. 3 தரம், இன்னும் ஒரு தரம். சவு சம்பந்தமான பிரச்சனை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. மனசு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, சரியாக்கி தந்துருந்தேன். இனிமே இந்த வலியே இருக்காது. அவள் அருமையா படிச்சு நல்ல மதிப்பெண்ணை பெற்று வெற்றி பெறுவாள். கால் ஒன்று கும்பிட்டுவான். அடுத்து பேசுவோம். வீண் குழப்பம் தேவையில்லப்பா. வேற என்ன வேணும்? நல்லா ஆக்கி தந்தா போதுங்களா?
நல்லா இருந்தா போதும்.
3 மாதம் என்னை இங்க கூட்டுவாங்க, பிள்ளைய நல்லா ஆக்கிறேன், ஜெயிச்சுக்கலாம்,
சிஆர் டிரைவராக இருக்கேன். இன்க்ரிமெண்ட்லாம் ரொம்ப கட்டாக இருக்கு எனக்கு. சிஆர் டிரைவராக இருக்கேன்.
வருமானம் வரும். கருப்பசாமிக்கு
உள்ள யாரும் விடாத.
வாமாங்க. அருள் தாய் வாழ்க மகளே. வருமானம் வரும், சந்தோஷமா இருப்பா. போயிட்டாங்க. வாங்க. என்ன செய்து இந்த அடுத்து பேசுறேன்.
எப்படிமா போகுது சாமி?
பையா பையா
வாராயோ தோழி வாராயோ. பாட்டு பாட தெரியுமா? என்னம்மா கையோடுங்க நீங்க. அங்க தள்ளி நில்லுங்க. அப்படி நில்லுக்கா, நில்லுக்காமா.
நீ தொடாத,
ஏன்
நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீ தொடவே கூடாது.
பிடிக்காத நில்லுமா, அப்படி நில்லுக்கா. சரி, என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
வீடு கிரையம் முடிக்கணும். அது 2 வாரம் வந்தோம் ராஜபாளையம்.
எந்த ஊரு?
அது 7 ரூபாயில் கட்டிட்டேன். அவன் கொஞ்சம் தரல பண்ணியிருக்காங்க, முடிக்க முடியாம. பௌர்ணமி
பௌர்ணமிக்கு வந்து கேட்டுக்காங்க, விஷயத்தை வாங்கிக்காங்க. வெற்றி.
பௌர்ணமி வரவா? பௌர்ணமிக்கு வரவா?
ஆமா, போயிட்டு வரலாம். ஓகே.
வா.
கருப்பசாமிக்கு அப்படியா? புளியரை புளியரை புளியரை. நம்ம புளியரை தான் செக்மெண்ட் இருக்கு.
என்ன செய்து விடுவார என்ன?
இந்தாப்பா, உனக்கு கல்யாணம் நடந்துரும். ராம்நாட்டு பகுதி, ராம்நாட்டு பகுதி,
அப்படியே நில்லுங்க, நல்லா நில்லுங்க.
ராம்நாடு. கணவன் மனைவி
இங்க யாரும் விடாங்க, இங்க யாரும் விடாங்க.
காலில் வந்து வரலாம்.
இதுக்குள்ள நிக்க விடாங்க.
மைக்கை முன்னால் வைக்கவாப்பா.
வேண்டாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த உத்தரவோட முடியுது.
உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். 1.5 வருஷ காலமா இருக்கிற செல்வம்லாம் இழந்து ஓடெடுக்காத வாசியா ஊரை விட்டு தலதாங்கி நீ உட்கார்ந்து இருக்கீங்க. இந்த கடனையும் தீர்த்து தரணும். யாராலையும் எதிர்ப்பில்லாம உங்களை வாழ வைக்கணும். கால் வந்து வரலாம்.
இல்ல, நமக்கு அவர் சொல்ல நான் எத்தனை நாள்
வரலாம். இந்தாப்பா. இன்னும் 1.25 மாசத்துக்கு கால அவகாசம். காப்பாத்தி தரேன், பணமும் கிடைக்கும், பிரச்சனையும் தீரும். வா மகனே. நல்லா.